உரிய ஆவணமின்றி எடுத்து வரப்பட்ட 1,44,559 ரூபாயை வாகன சோதனையில் பறக்கும் படையினர் கைப்பற்றி தேர்தல் நடத்தும் அலுவலர் சிவக்குமாரிடம் ஒப்படைத்தனர். 183 அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியின் நிலையான கண்காணிப்பு குழு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா அரசங்கரை சோதனை சாவடியில் இன்று மாலை 6:20 மணி அளவில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது ஆவுடையார் கோவில் தாலுகா கானாடு அஞ்சல் காசாங்குடி கிராமம் என்ற முகவரியைச் சேர்ந்த ரஞ்சித் குமார், வயது 26, தந்தை பெயர் கோட்டைச்சாமி என்பவர் எஸ்பி பட்டினத்திலிருந்து மீமிசல் நோக்கி வந்த TN 20 BZ 0986 என்ற எண் கொண்ட மாருதி ஷிப்ட் 4 சக்கர வாகனம் சோதனை செய்யப்பட்டதில் அந்த வாகனத்தில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து வரப்பட்ட 1,44,550 ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டு 35 ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 183 அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியின் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரான அறந்தாங்கி கோட்டாட்சியர் சிவக்குமாரிடம் தேர்தல் சிறப்பு பறக்கும் படையினர் ஒப்படைத்தனர்.